யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு நோயாளரை ஏமாற்றி அவரிடமிருந்த தங்க நகை மற்றும் ஒரு தொகை பணத்தினை நூதனமான முறையில் கொள்ளையடித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் மற்றும் அது தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டுள்ள வைத்தியசாலை நிர்வாகம், அந்த கொள்ளையடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் போலீசாரிடமோ அல்லது வைத்தியசாலை நிர்வாகத்திடமோ தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். இவ்வாறு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்களை அச்சத்தில் ஆழ்த்திய அந்த நூதனமான கொள்ளை சம்பவம் தொடர்பான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடமாகாணத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பயன் தருகின்ற அல்லது சுகாதார அல்லது மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு வைத்தியசாலையாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் இருந்தாலும் ஏனைய மாவட்டங்களில் உள்ள நோயாளர்கள் இங்கு வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். அதற்கு மேலாக வெளி மாவட்டங்களில் இருந்து அதிதீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட வேண்டிய நோயாளர்களும் இங்குதான் மாற்றம் செய்து அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இவ்வாறு ஒரு நாளில் 3000க்கு மேற்பட்ட நோயாளர்கள் பயன்படக்கூடிய இந்த வைத்தியசாலையில் அண்மை காலமாக சில தவறுகள் நடந்ததை சமூக வலைத்தளங்களில் சுட்டிக்காட்டியிருந்தனர். அதுபோன்ற கொள்ளையடிப்பு சம்பவங்கள் மற்றும் நூதனமான முறையிலான திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு தகவல்கள் பரவி வந்திருந்தன. இவ்வாறான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்றிருந்த ஒரு நோயாளியிடம் அவரை நூதனமான முறையில் ஏமாற்றி அவரிடமிருந்த தங்க நகை மற்றும் அவரிடமிருந்த ஒரு தொகை பணத்தினையும் கொள்ளையடித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தற்பொழுது தகவல் வெளியிட்டுள்ளார். அது சம்பந்தமான video ஒன்றினையும் வெளியிட்டுள்ளார். அவர் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக வெளியிட்டுள்ள அந்த தகவலில், கடந்த 19ஆம் தேதி நோயாளர்களை பார்வையிடுகின்ற நேரத்தை பயன்படுத்தி அங்கு வந்திருந்த நபர் ஒருவர் சத்திர சிகிச்சை விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு நோயாளியிடம் சென்று சகஜமாக பேசிக் கொண்டிருந்துள்ளார். அவரிடம் பேசிய அந்த நபர் தன் மீது நல்ல அபிப்பிராயங்களை அவருக்கு ஏற்படுத்தியும் கொண்டுள்ளார். இதன்படி எக்ஸ்ரே கதிர்படம் எடுக்க வேண்டும், நீங்கள் அதற்கு தயாராக இருங்கள் என்று கூறிவிட்டு அவரை அங்கிருந்து எக்ஸ்ரே எடுக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கே எக்ஸ்ரே எடுக்கும் இடத்திற்கு கூட்டிச் சென்ற அவர் அவருடைய உடைகள் மற்றும் தங்க மோதிரம் மற்றும் ஒரு தொகை பணத்தினையும் தான் பாதுகாப்பாக வைத்திருப்பதாக கூறி அங்கேயே இருந்துள்ளார். சிறிது நேரம் அந்த நோயாளியுடனே அங்கே இருந்திருந்த நபர் திடீரென மாயமாகி இருந்திருந்தார். இதன் பின்னர் அந்த நோயாளி அந்த குறித்த நபரை தேடுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போதுதான் தான் ஏமாற்றப்பட்டுள்ளதும் தன்னிடமிருந்த நகை மற்றும் பணங்கள் கொள்ளையடித்து செல்லப்பட்டுள்ளதையும் அவர் அறிந்து கொண்டுள்ளார். இதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திடம் சென்று உடனடியாக முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்த அந்த நோயாளி தன்னிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளையும் பணங்களையும் மீட்டு தருமாறு கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் துரிதமாக செயற்பட்டு அங்கு வைத்தியசாலையில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்களின் உதவியுடன் அந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டுள்ளனர். அந்த வைத்தியசாலையில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்த வீடியோக்களை போலீசாரிடம் தற்பொழுது கையளித்துள்ளனர். அந்த வீடியோக்களை தற்பொழுது ஊடகங்களுக்கும் வைத்தியசாலை பணிப்பாளரால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவில் தெரிகின்ற நபர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக police நிலையத்திலோ அல்லது வைத்தியசாலை நிர்வாகத்துடனோ தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் வைத்தியசாலை பணிப்பாளர் முன்வைத்துள்ளார். நாளாந்தம் ஏராளமான நோயாளர்கள் அங்கு வந்து செல்கின்ற நிலையில் இவ்வாறான நூதனமான முறையில் கொள்ளையடிப்பு மற்றும் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக வருகின்ற நோயாளர்களிடையே ஒரு அச்சமான சூழல் நிலவி வருவதாகவும் அந்த அச்சமான சூழலை தவிர்ப்பதற்கு இவ்வாறானவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அதற்கு பொதுமக்கள் போதிய ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என்றும் வைத்தியசாலை பணிப்பாளர் கோரியுள்ளார். நோய்வாய்ப்பட்டு அல்லது உடல் இயலாமையில் வருகின்ற நோயாளர்களை இவ்வாறு ஏமாற்றி கொள்ளையடிக்கின்ற சம்பவம் என்பது ஒரு வருந்தத்தக்க சம்பவம். அதன்படி இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அந்த நபர் தொடர்பான தகவல்கள் ஏதேனும் தெரிந்தவர்கள் இருந்திருக்கக்கூடும். அவ்வாறு இருந்தவர்கள் உடனடியாக வைத்தியசாலை பணிப்பாளரிடமோ அல்லது போலீசாரிடமோ முறையிடலாம். அல்லது கொமன் பாக்ஸில் அது சம்பந்தமான தகவல்களை பதிவிட்டால் அந்த தகவல்களை நாங்கள் உரியவர்களிடம் சென்று சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அவசர தேவையுடைய வைத்தியசாலையில் நடைபெற்ற இவ்வாறான ஒரு கொள்ளை சம்பவம் தொடர்பில் அதிக அளவில் தகவல்கள் பகிரப்பட்டு அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த video பதிவை உங்களுக்கு தந்திருந்தோம். இந்த video பதிவு தொடர்பான உங்கள் கருத்துக்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இதுபோன்ற இன்னுமொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.